Hi friends, welcome to Ruth Media. பிரபல நடிகை லட்சுமியின் சோக கதை, தற்போது இவரது நிலை என்ன? ஜீவனாம்சம் படத்தில் அறிமுகமாகி சம்சாரம் அது மின்சாரம் படத்தின் மூலமாக மிகவும் பிரபலம் அடைஞ்சவர் தாங்க நம்ம நடிகை லட்சுமி. இப்படத்தை பார்த்தவங்களுக்கு நல்லாவே தெரியும், இப்படி ஒரு மருமக நமக்கும் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இவரது நடிப்பு அந்த படத்தில் மிகவும் அற்புதமாக இருந்துச்சு. 15 வயதிலேயே சினிமா வாழ்வுக்குள் வந்த இவருக்கு இவரது நிஜ வாழ்க்கை என்னமோ அவ்வளவா மகிழ்ச்சியை தரலன்னு தாங்க சொல்லணும். 3 திருமணம், 2 விவாகரத்து அப்படின்னு மேடு பள்ளமாகவே இருந்து வந்துச்சு இவரோட வாழ்க்கை. 1969 பெற்றோர் ஏற்பாடு செய்த பாஸ்கர் அப்படிங்கிறவரை திருமணம் செஞ்ச இவர் 1971ஆம் ஆண்டில் ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுக்கிறாரு. இவர் தாங்க நடிகை ஐஸ்வர்யா. பிறகு கருத்து முரண்பாடு ஏற்பட கணவரை பிரிகிறாங்க. அதுக்கு பிறகு 1975ஆம் ஆண்டில் மோகன் சர்மா அப்படிங்கிறவரை திருமணம் செய்கிறாங்க. இவரோட நல்ல வாழ்க்கையை அமைச்ச இவங்க 5 வருடத்தில் இவருடனும் ஒரு கருத்து வேறுபாடு காரணமாக பிரிய வேண்டிய ஒரு சூழல் உருவாகுது. இப்படியே லட்சுமியின் வாழ்க்கை பயணிக்குது. பின்னர் என் உயிர் கண்ணம்மா படத்தில் நடிக்கிறப்போ நடிகரும் இயக்குனருமான சிவசந்திரனுடன் காதல் ஏற்பட்டு 1989 அவரை திருமணம் செய்து கொள்கிறாங்க. பல விருதுகள், பல மொழி படங்கள் என செல்லும் இடமெல்லாம் வெற்றி அப்படின்னு இருந்தாலும் சொந்த வாழ்க்கை என்னமோ இவங்களுக்கு ரொம்பவே ஒரு சமயத்தில் கசப்பாக இருந்திருக்கு. இப்படியான நிலையில தான் சமீபத்தில் நடிகை லட்சுமியின் உடல்நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக ஒரு செய்தி தீயாக பரவி வந்துச்சுங்க. ஆனால் இந்த செய்திக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்கிறாங்க நடிகை லட்சுமி. தான் நலமுடனும் முழு ஆரோக்கியத்துடனும் தனது இரு மகள்களுடனும் மகிழ்ச்சியாக வாழ்க்கையை வாழ்ந்து வர்றதா நடிகை லட்சுமி தெரிவிச்சிருக்கிறாங்க.